Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இனி பத்திரப்பதிவு அலுவலகங்களில் இந்த நடைமுறை கட்டாயமாக பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுத்துறையிலேருந்து ஒரு அதிரடியான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த சுற்றறிக்கை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறையிலேருந்து வந்த சுற்றறிக்கை. நாள் பார்த்தீங்கன்னா 15/5/2025, அதாவது மே 15ஆம் தேதி பதிவுத்துறையிலேருந்து இந்த சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. பொருள் பார்த்தீங்கன்னா அலுவலக நடைமுறைகள், பதிவுக்கு வரும் பொதுமக்களுக்கு தகுந்த வசதிகள் அளிக்க கோருவது தொடர்பாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு அரசு பத்திரப்பதிவுத்துறை மூலமாக ஆவணப்பதிவுகள் மட்டுமல்லாமல் திருமணங்கள் பதிவு செய்தல், வில்லங்கச் சான்றிதழ் நகல்களை வழங்குதல் உள்பட பல்வேறு சேவைகளை பொதுமக்களுக்கு பதிவுத்துறை வழங்கி வருகிறது. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். ஸோ ஆவணப்பதிவு மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா திருமண பதிவாக இருக்கட்டும், வில்லங்கச் சான்றோட நகல் வாங்குறது, இந்த மாதிரி பல்வேறு விதமான சேவைகளை பொதுமக்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா பதிவுத்துறை வந்து வழங்கிட்டுருக்காங்க. ஸோ அவ்வப்போது இந்த பதிவுத்துறையிலேருந்து முக்கிய இன்ஃபர்மேஷனில் ஷேர் பண்ணுவாங்க. அதே தான் நம்ம இதில் பார்க்குறோம். ஸோ இதனை பயன்படுத்தும் விதமாக தினமும் நமது துறையின் கீழ் 587 சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு பொதுமக்கள் பலர் தினந்தோறும் வருகின்றனர். அவர்கள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் தங்களது கோரிக்கைகளை சார்பதிவாளரிடமோ அல்லது அந்த அலுவலகத்தில் பணிபுரியும் உதவியாளர் அல்லது இளநிலை உதவியாளர்களிடத்திலோ அளிக்கும் பொருட்டு மேற்கண்ட அலுவலர்கள் சந்திக்கும் வரும்போது நமது சார்பதிவாளர் அலுவலகங்களில் சார்பதிவாளர் மேஜைக்கு எதிரிலும் மற்றும் உதவியாளர் அல்லது இளநிலை உதவியாளர் மேஜைக்கு எதிர்ப்புறமும் நாற்காலிகள் கண்டிப்பாக போடப்பட வேண்டும். ஒவ்வொரு அலுவலருக்கும் முன்னாலும் குறைந்தபட்சம் 2 நாற்காலிகள் போடப்பட்டிருக்க வேண்டும். பொதுமக்களை நாற்காலியில் உட்கார வைத்துதான் சார்பதிவாளர்கள் பேச வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அவர்களை நிற்க வைத்துக்கொண்டு பதில் அளிக்க கூடாது. மேலும் இது தொடர்பாக ஏற்கனவே பல்வேறு உத்தரவுகள் மற்றும் அறிவுரைகள் ஆய்வுக் கூட்டங்களில் தொடர்ந்து வழங்கப்பட்டிருந்தாலும் தற்போது சார்பதிவாளர் அலுவலகத்தில் உள்ள சிசிடிவி மூலம் பார்க்கும்போது இத்தகைய நடைமுறை பல அலுவலகங்களில் பின்பற்றப்படவில்லை என தெரிய வருகிறது. இது தொடர்பாக துணை பதிவுத்துறை தலைவர்கள், மாவட்ட பதிவாளர்கள் கண்காணிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பதிவுத்துறை தலைவர் அலுவலகத்தில், துணை பதிவுத்துறை தலைவர் அலுவலகத்திலும் இருக்கக்கூடிய சிசிடிவியில் கண்காணிக்கப்படும் போது இந்த சுற்றறிக்கை மூலம் கொடுக்கப்படுகின்ற இந்த அறிவுரைகளை மீறும் பட்சத்தில் துறை ரீதியாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பதிவுத்துறை தலைவர் இதன் மூலம் தெரிவித்துள்ளார். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு ஆவணப்பதிவு மேற்கொள்கிறீங்க, அப்படி இல்லை அப்படின்னா திருமணப்பதிவு, வில்லங்கச்சான்றோட நகல் வாங்குறீங்க அப்படின்னாலோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் முன்னாடி நீங்கள் ஏதாவது கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அங்கே முன்னாடி உட்காரணும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஸோ சார்பதிவாளர் இருக்கிற இடத்துலையோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய உதவியாளர், இளநிலை உதவியாளர், ஸோ அங்கே எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சேர்ஸ் வந்து போடணும் அப்படிங்கிறாங்க. ஸோ நாற்காலிகள் கண்டிப்பாக போடப்பட்டு அந்த நாற்காலிகள் நீங்கள் போய் அமர்ந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட என்ன கேள்வினாலும் கேட்கணும், அதே மாதிரி அவங்க பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.